வணக்கம் நண்பர்களே. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு தர்ம சங்கடமான நிலை, அவர் அவருக்கே ஏற்படுத்தி கொண்ட நிலைதான் அது. அது ஆனால் ஜெயலலிதா அறியாமல் அவருக்கு ஏற்படுத்தி கொண்ட நிலை. அது என்ன நிலை? அது எப்படி விஜய்க்கு ஏற்படும் என்று நீங்கள் சொல்கிறீர்கள்? விஜய்க்கும் அதுபோல் ஏற்படலாம். அந்த ஆபத்து இருக்கிறது. அந்த ஆபத்திற்கான சாதகமான சூழல் அவரை சுற்றி இருக்கிறது. என்ன இது? சேனல் Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க, அப்போ தான் என் பதிவுகள் வந்து சேரும். ஜெயலலிதா நான் அறிந்த வரையில், நான் அரசியலில் ஒன்றும் தீவிரமாக அரசியல் தலைவர்களோடு பழகியவன் அல்ல, இருப்பினும் நான் விவரம் தெரிந்த நாளிலிருந்து அரசியலை அறிந்த வரையில் ஜெயலலிதா அத்தனை தீவிரமாக பணம் தேடும் ஒரு நபராக, அதாவது பணத்திற்காக அரசியலில் முடிவுகள் எடுக்கும் நபராக நான் அறியவில்லை. அவர் மீது மற்ற விமர்சனங்கள் இருக்கலாம், அதாவது அரசியல் அவர் செய்த ஆட்சி நடத்திய விதம் அதெல்லாம் இருக்கலாம். ஆனால் அவர் பணம் தேடி பணத்திற்காக மிக ஈகர்னஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, தீவிரமான பணத்தை தேடுபவர் அல்ல. ஆனால் அவர் சொத்து குவிப்பு வழக்கில் குவிப்பு சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்றார், பின்பு விடுதலை பெற்றார். அப்புறம் மீண்டும் உச்சநீதிமன்றம் உறுதி செய்த போது அவர் உயிருடன் இல்லை. ஆனால் அவர் சொத்து குவிப்பு வழக்கில் ஹைகோர்ட் ஹைகோர்ட்டில் மன்னிக்கணும் கீழமை நீதிமன்றத்தில் தண்டனை பெற்றார். தண்டனை சரியா தவறா அதுக்குள்ளெல்லாம் நான் போகலை. ஆனால் இத்தனை சொத்துக்களை வாங்க வேண்டிய அவசியமும் அவருக்கு இல்லை. அவருக்கு ஆசை இல்லை என்பது என் புரிதலாக இருக்கலாம், காசு மேல் ஆசை இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இத்தனை சொத்துக்களை வாங்கி போடும் அளவுக்கு அவருக்கு ஒன்றும் குடும்பமோ ஒரு பெரிய வாரிசுகளோ அவரை நம்பி வாழ்பவர்கள் என்றோ யாரும் இல்லை. ஆனால் இத்தனைக்கும் காரணம் என்ன? அவரை சுற்றி இருந்த மாஃபியா. அது யார் என்று நான் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாத்துக்கும் தெரியும். மாஃபியா கும்பல் கண்ணில் பட்ட இடங்களையெல்லாம் விலைக்கு வாங்க வேண்டும், தரம் மறுத்தால் மிரட்ட வேண்டும், சாராய ஆலைகளை நடத்த வேண்டும், சாராய ஆலைகளிலிருந்து தமிழக அரசு நடத்தும் மதுபான கடைகளுக்கு சப்ளை செய்ய வேண்டும், இந்த சாராய ஆலையில் தான் நீங்கள் வாங்க வேண்டும் என்று எத்தனை கொடூரங்கள், எத்தனை அத்துமீறல்கள் நடந்தன. இதெல்லாம் என்ன ஜெயலலிதா தன்னுடைய வாழ்க்கைக்காகவா செய்தார்? இல்லை. விஜய்க்கு இது எப்படி வருதுன்னா, விஜய் இப்போ சிலருடைய சில பேராசை பிடித்தவர்களுடைய தந்திரம் நிறைந்தவர்கள், கபடதாரிகள், வேடதாரிகள், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடிய நபர்களால் சூழ்ந்திருக்கிறார் என நான் அறிகிறேன். அவர் யாரால் சூழப்பட்டிருக்கிறாரோ அவர்களை பற்றி எனக்கு முழுமையாக அவர்களோடு பழகியதில்லை. ஆனால் விஜய் ஆபத்தில் இருக்கிறார். தொடர்ந்து பேசுவோம்.